ஏக்கர் கட்டியிருக்காங்க, அவங்க தெலுங்கர். ஓசிச்சோறு திங்கிற தமிழர்கள் வந்து எதுவும் செஞ்சதா வேற எந்த இதுவும் இல்ல. ஓசிச்சோறு திங்கிற தமிழர்கள் வந்து எதுவும் செஞ்சதா வேற எந்த இதுவும்.
தமிழ் தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உரையன். அதாவது இந்த வீடியோல பார்த்த உருட்டு உலர்வாய் உஷாராணி பாட்டியை பத்தி நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஆனா இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அவங்க சொல்லியிருப்பாங்க தமிழர்கள்லாம் ஓசி கஞ்சி குடிக்க வந்த நாய்ங்க, யார் இப்ப ஓசி கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கான்றது இந்த வீடியோல தெல்ல தெளிவா தெரிஞ்சு போயிடும். இந்த வீடியோ போய் ஒரு நிமிஷம் பாத்துட்டு வாங்க. அதாவது இவங்க ரெண்டு பேருமே தெலுங்கை தாய்மொழியாக கொண்டு தெலுங்கு பேசக்கூடிய நபர்கள். இவங்க நம்ம தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டங்களையும் இவங்க ரெண்டு பேர் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டங்களையும் இவங்க ஒரு டீம் இருக்காங்க. இவங்களுடைய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, சாய்பாபா சாமியை வச்சுக்கிட்டு தெரு தெருவா பிச்சை எடுத்து ஓசி கஞ்சி வாங்கி குடிக்கிறது இவங்க தான். ஆனா இந்த உருட்டு உலர்வாய் என்ன சொல்லுதுன்னா, நம்ம தமிழர்கள் தான் ஓசி கஞ்சி வாங்கி குடிக்க வந்த நாயன்னு சொல்றாங்க. தமிழர்கள் தான் வாழ்ந்தால் மானத்தோடு வாழ்வோம், இல்லை மானத்தோடு சாவோம். அப்படிப்பட்ட தமிழ் குடியில பிறந்த நம்மளை இழிவுபடுத்தும் போது உங்களுக்கு வெக்கமா இல்ல? தமிழர்கள் உங்களை கேட்கிறேன், வெக்கமா இல்ல? இவங்களை பாத்தீங்களா? இவங்களை கை காலு எல்லாம் அறுத்து போட்டா பத்து ஊரு தின்னு அந்த மாதிரி இருக்காங்க. இவங்களுக்கு எவ்வளவு தெம்பு, எவ்வளவு தைரியம், எவ்வளவு திராணி இருந்திருந்தா, எவ்வளவு திமிரு இருந்திருந்தா, இவங்க சைட்ல போட்டிருக்காங்க ஆங்கிலம் மேல, கீழே தெலுங்கு, அதுக்கும் கீழே தமிழ். ஏண்டா எங்க தாய்மார்ட்ட, எங்க தகப்பன்மார்ட்ட, எங்க ஊர்ல, எங்க எங்க நாட்டுல வந்து நீ பிச்சை எடுத்து குடிக்கிறவனுக்கு ஏன் என் மொழியை போறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை தான் நான் கேக்குறேன். இந்த நாய்ங்க இப்படி பண்றது. ஆனா நம்ம தமிழர்கள் இருக்காங்களே, இவங்க ஒரு மலுமட்ட பத்திமைங்க. இவங்க இவங்க எப்படியா கொண்டாள் சாமியை பார்த்தோம், சாமியே நீதாப்பா காப்பாத்தணும், நீதாப்பா நீதாப்பா அப்படின்னு காலில் விழுந்து இத காசை போட்டுறாங்க. டேய் கேவல பயில, சாயந்தரம் போகும்போதே அதுல ஒரு கோட்டை வாங்கி போறாங்க உங்க காசுல. இதெல்லாம் யோசிக்கணும். இந்த தமிழர்களை ஓசி கஞ்சி குடிக்க வந்த நாயின்னு சொன்ன உருட்டு உலர்வாய் உஷாராணிக்கும் சரி, இந்த கார்பரேஷன் வாங்கி காமாட்சி நாயுடு இருக்கான், இதுக்கு முன்னாடியே தமிழர்களை வந்து எங்க காலை கழுவி குடிக்க வந்த நாய்ங்க அப்படின்னு சொன்னான். இந்த மாதிரி தமிழர்களை இழிவா பேசி கொச்சப்படுத்தி பேசக்கூடிய ஆள்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், தெலுங்கு மக்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், இந்த மாதிரி தமிழர்களை இழிவுபடுத்தி பேசக்கூடிய ஆள்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், உங்க எல்லாரும் ஒவ்வொரு டம்ளர் எடுத்துட்டு போய் தமிழர்களுடைய வீட்டுல சுட சுட காலையில வாங்கி குடிங்க, அப்பதான் உங்களுக்கு புத்தி வரும். நான் சொன்னது கஞ்சியை சொன்னேன். காலையில நல்லா கஞ்சி தெளிவா காய்ச்சுவாங்க, நல்லா காய்ச்சுவாங்க நம்மளால. ஒரு கிளாஸ் வாங்கி குடிங்க.